Kudiyatham ஆழியார் தெருவில் நாற்பது ஆண்டுகளாக கழிவுநீர் கால்வாய் அமைக்க பொதுமக்களின் கோரிக்கையினை ஏற்று ராட்சத கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி எம்எல்ஏ சேர்மன் நேரில் ஆய்வு, பொதுமக்கள் பாராட்டு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டில் உள்ள ஆழியார் தெரு இந்த சாலையில் உள்ள மிகப்பெரிய கழிவுநீர் கால்வாய் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பின் கழிவுநீர் கால்வாய் சிதிலமடைந்து உள்ளதால் கழிவுநீர் மற்றும் மழை காலங்களில் தண்ணீர் செல்ல முடியாமல் மழை நீருடன் கழிவுநீர் சாலையில் தேங்குவதால் அந்த பிரதான சாலையில் குளம் போல் காணப்படுவதோடு பல்வேறு தொற்று நோய்கள் பரவக்கூடிய நிலை ஏற்பட்டது. அதனை போக்கும் வகையில் பிரதான ஆழியார் தெருவில் கழிவுநீர் கால்வாய் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதற்கிடையே சட்டமன்ற உறுப்பினர் நிதி மற்றும் நகராட்சி பொது நிதி என சுமார் பதினைந்து லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ராட்சத கழிவுநீர் கால்வாய் கட்டும் பணி நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையே மேற்படி பணிகளை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஆறாவது வார்டு கவுன்சிலர் முஷ்ரா இர்பான் ஆகியோர் பார்வையிட்டனர். மேலும் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டனர். இந்த நிலையில் நாற்பது ஆண்டு கோரிக்கையினை நிறைவேற்றிய சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், அப்பகுதி கவுன்சிலர் முஷ்ரா இர்பான் ஆகியோருக்கு அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இதில் ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் அசிரா சலீம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
अदा आता हूँ मैं यहाँ चेयरमैन पर यहाँ छी मैं बुला लगाया हूँ। जी जी।
நான் இப்போ தானே வந்துடுறேண்ணா. ஆமாண்ணா.